எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ்னு பார்த்தீங்கன்னா John Deere ஐம்பத்தி ஒன்று ஜீரோ அஞ்சு ஃபோர் வீல் டிரைவுங்க. இந்த டிராக்டரோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு ஹெவியான கலப்பையும் தாங்க செட்டாக சேல்ஸ் வந்து வாங்காதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனரு. டிராக்டரோட ஹெச்பி உங்களுக்கு நாற்பது ஹெச்பி கேட்டகரிங்க. ஃபோர் வீல் மூவிங்க. நாலு டயருமே உங்களுக்கு ஒரிஜினல் டயரில் இருக்குங்க. வண்டியோட ஹெச்பி நாற்பது ஹெச்பி கேட்டகரியோட வருங்க. ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் இருக்குங்க. கிளச்சு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருது. வண்டி உங்களுக்கு டியூவல் கிளச் இருக்கனால பேலர் யூசேஜுக்கு நல்லா உங்களுக்கு பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸு, நல்ல ஒரு மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க. உங்களுக்கு முப்பத்தாறு பிளேடு ரொட்டேட்டர் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. எக்ஸ்ட்ரா ஃப்ரீ உங்களுக்கு பம்பரு, டாப்பு, ஹூக்கு பட்டு எல்லாமே அவைலபிள் இருக்குது. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. பெயிண்ட்டு கண்டிஷனாக உங்களுக்கு நல்லா தெளிவாக இருக்குங்க. எங்கேயுமே டச்சப்பு கிடையாது. வண்டி உங்களுக்கு இன்ஜின் கண்டிஷன் உங்களுக்கு இன்ஜினு, க்ரௌனு, கீர் பாக்ஸு எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. நேரில் போய்ட்டு ஓட்டி பார்த்திக்கலாம். ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு ஆயிரத்தி எட்நூறு ஹவர்ஸ் ஓடி இருக்குங்க. இந்த டிராக்டர் மட்டும் இல்லைங்க, இந்த டிராக்டரோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு ஒம்பது கொத்து கலப்பை தாங்க. ஹெவியான சாஃப்ட்டு கலப்பையும் செட்டாக தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. கலப்பையும் உங்களுக்கு உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. எந்த ஒரு வேலையும் கிடையாது. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு திருச்சி மாவட்டம் மணச்சநல்லூரில் இருக்குங்க. டிராக்டர் ப்ளஸ் இந்த கலப்பை இது ரெண்டும் சேர்ந்து ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து லட்சத்தி முப்பதாயிரம் எதிர்பார்க்குறாரு. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கிறாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.